அற்புதமான தெய்வீகமான தீபாவளி அன்று குபேரர் மகாலட்சுமி பூஜையை செய்து மகாலட்சுமியின் மூலமாக சிவபெருமானிடம் வடக்கு திசையின் அதிபதியாக மாறினார். அதன் மூலமாக சிவசகா என்ற பெயரில் அவர் இந்த பூலோகத்தில் ஒவ்வொரு உயிருக்கும் செல்வ செழிப்பை உண்மையாய் நேர்மையாய் வழங்கி வருகிறார். யார் ஒருவர் செல்வத்தை வேண்டுமென்று நினைக்கிறார்களோ அவர் வேண்டி சென்று வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் ஸ்ரீ குபேரர். அந்த குபேரர் மகாலட்சுமியை பூஜித்த தீப ஒளி திருநாளன்று யார் ஒருவர் குபேரரையும் மகாலட்சுமியையும் சூட்சமமான பொருட்களை வைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வு நிச்சயமாய் சத்தியமாய் வளம் பெறும். குபேரரின் பாதையில் கடந்த 15 ஆண்டுகள் பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளில் நான் ஈடுபட்ட போது இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டேன். ஒவ்வொரு ஆண்டுமே நான் சூட்சமமான குபேரரின் திதி அன்று, குபேரரின் சூட்சம நாளன்று குபேரரை வணங்குவதற்காக தேடிச் சென்று நம்ம குபேர பீடத்தில் அவரின் உத்தரவின் பேரில் ஒவ்வொரு ஆண்டுமே குபேர கடாட்ச பொருட்களை பூஜை செய்து மக்களுக்காக தந்து வருகிறேன். கடந்த 8 ஆண்டுகளை தாண்டி இது 9வது ஆண்டாக குபேரரின் நவநிதி ஆண்டாக இந்த ஆண்டும் ஸ்ரீ ஸ்ரீ மகாலட்சுமி குபேர ஐஸ்வர்ய தீபாவளி கிட்டை தர இருக்கின்றோம். இதை நீங்கள் இல்லத்தில் வாங்கி வைத்து குபேர காலம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 4 மணி முதல் 7 மணிக்குள் உங்கள் இல்லத்தில் நான் வழிநடத்தும் வழிமுறையில் குபேர பூஜையை செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் 100 நாட்களுக்குள் உங்கள் வாழ்வில் குபேர கடாட்சம் பெருகும். அதன் மூலமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமை அகலும், தொல்லைகள் தீரும், வியாபார விருத்தி ஏற்படும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். அற்புதமான 2024ஆம் ஆண்டின் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு குபேரரின் வழிநடத்துதலின்படி சில சூட்சமமான ஆன்மீக சூட்சம பொருட்களை தர உள்ளோம். இந்த ஆண்டு 18 விதமான சூட்சம பொருட்களை 48 நாட்கள் 1,00,008 முறை மந்திர உருவேற்றி உங்களுக்காக தர இருக்கின்றோம். இதை நீங்கள் பதிவு செய்வதின் மூலமாகவே உங்கள் பேரில் அனுதினமும் பூஜை செய்ய ஆரம்பிப்போம். தீப ஒளி திருநாளுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன் உங்கள் இல்லம் தேடி இந்த தீபாவளி குபேர பூஜை கிட் வரும். வந்த பிறகு நீங்கள் இதை நான் சொல்லும் வழிமுறையில் தீபாவளி முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழனும் ஒவ்வொரு வெள்ளியும் குபேரரை வணங்க வணங்க வளம் தேடி ஓடி நாடி வரும்.
ஒவ்வொரு ஆண்டும் 108 நபர்களுக்கே தந்து வருகிறோம். இந்த ஆண்டு 250 நபர்களுக்கு தர இருக்கின்றோம். உங்கள் பெயர், ராசி நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பம் செய்யுங்கள். உங்களுக்காக பூஜை செய்து பல்வேறு விதமான சூட்சம ஆன்மீக சக்தி மிக்க ஆகர்ஷண பொருட்களை உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றேன். அதன் மூலமாக உங்களுக்கு இனி எல்லாம் குபேரகடாட்ச நாளாகவும் செல்வ செழிப்பு நாளாகவும் இருக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். குபேர பீடத்தில் உங்களுக்காக பூஜை செய்ய தொடங்கி இருக்கின்றோம். உடனடியாக உங்கள் பெயரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். எல்லாம் செயல்கூடும், எல்லாம் ஜெயமாகும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.